எண்ணம், மனம், உடல் மூன்றும் வந்து நம்ம சரிநிலையில் இருந்ததுன்னா நிறைய சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இந்த சக்ஸஸ் பீப்புள்கிட்டலாம் கேட்டிங்கன்னா நம்ம வந்து அவங்க சொல்கிறது அதுவாக தான் இருக்கும். அதே மாதிரி காலையில் சூரிய ஒளிக்கு முன்னாடியே எந்திரிச்சவங்களா இருப்பாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து சக்ஸஸ் பண்ணவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிகாலை பொழுது எந்திரிச்சு அவங்களோட விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் நிறைவுகள் கிடச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ இங்கே எங்களோட சாய் ஹீலிங் சென்டருக்கு வந்தவங்க எல்லாருமே நிறைய குழப்பங்கள்ல நிறைய உடல் ரீதியான ப்ராப்ளங்களோட வந்தவங்க எல்லாருமே இன்றைக்கி வந்து இந்த மூணையும் ஒருநிலைப்படுத்துறது எப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவங்க கொஸ்டினாக கேட்டு அதில் வந்து அவங்க கிளியர் ஆகிட்டாங்க. இப்போ அவங்க எல்லாருமே ஒவ்வொரு லெவல்லையும் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அவங்க அவங்க துறையில் சக்ஸஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனநிறைவாக இருக்குது. இது வந்து நான் வந்து கற்றுக்கும் போது நான் இந்த மாதிரி எல்லாருக்கும் இதை கொடுக்க போகிறோம் அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா எனக்கான விஷயத்துக்கு தான் இது கற்றுக்கிட்டேன் நான். இன்றைக்கி இத்தனை பேரை என்னால் ஒருநிலைப்படுத்த முடியும் அப்படின்னும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய மன